கடந்த மூணு நாளாக பார்த்தீங்கன்னா ஏங்க ஏங்க இன்ஸ்டாகிராமு, வாட்ஸ்அப்பு, ட்விட்டரு, ஃபேஸ்புக்கு எதை திறந்தாலும் ஏங்க ஏங்கன்னு ஏங்க வச்சார் இல்லையா ஒரு வைரல் மேன். எதுக்காங்க இவர் இப்படி பண்ணார்? வஞ்ச புகழ்ச்சி அணி. படிக்கும்போது கேள்விப்பட்டிருப்பீங்க வஞ்ச புகழ்ச்சி அணி. அதாவது எடுத்த உடனே என் ஊர் சரியில்லைங்க, எங்கள் ஊரில் ரோடு சரியில்லைங்க, எங்கள் ஊரில் டேம் சரியில்லை, தண்ணி வசதி இல்லைங்க, பஸ் வசதி இல்லைங்க அப்படின்னு உட்காந்து அழுதுகிட்டே இருந்தால் என்ன செஞ்சுருப்பீங்க? பத்தோட பதினொன்னா தள்ளி விட்டுருப்பீங்க. எங்கள் ஊர் பஞ்சாயத்தில் தண்ணி வரல, ரோடு வரலன்னு சொன்னோம். ஆனால் மனுஷன் ஒரு வருஷமாக மூளை யூஸ் பண்ணியிருக்காரு. ஒரு வருஷமாக என்ன பண்ணியிருக்காரு, தான் ஊரில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அந்த மழை பெஞ்ச போது தண்ணி வரும் இல்லையா, இந்த ஊர் அழகாக இருந்திருக்கும். ஸோ அதை ஃபுல்லாக வீடியோ எடுத்து எங்கள் ஊர் மாதிரி இவ்வளோ அழகு எங்கேயுமே கிடையாது அப்படின்னு சொல்லி ம் செம்மையாக ட்ரெண்ட் பண்ணி விட்டார், வைரலும் பண்ணி விட்டுட்டார். இப்போது அரசாங்கத்தையே ஆட்டி பார்த்துட்டார், அசத்தியும் பார்த்துட்டார். ஏன்னா அரசாங்கத்தை போய் நேரடியாக போய் போராட முடியாது அவரால். அவர் செஞ்சதோட விளைவு சுற்றுலா பயணிகள் வந்து குமிய ஆரம்பிச்சிட்டாங்க. பிளவக்கல் டேமு அந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகள் டேமே பூட்டிட்டாங்களாம். என்னன்னா வேற ஒன்றும் கிடையாதுங்க, பத்து கோடி ரூபா ஒதுக்கியிருக்காங்க அந்த ஊர் வளர்ச்சிக்காக. ஸோ அந்த வளர்ச்சி நிதி எங்கே அப்படின்னு கேட்கறது தான். அதாவது அண்ணன் அண்ணன் சிப்பா என்ன, நம்ம ஊர் நல்ல ஊர், இப்போ ரொம்ப கெட்டு போச்சுன்னு. அந்த மாதிரி எங்கள் ஊர் நல்லா இருந்தது, இன்னைக்கு நல்லா இல்லை. நல்லா இல்லைன்னு எடுத்தோன்னு சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டீங்க. ஸோ என் ஊர் இப்படி நல்லா இருந்தது, இப்போ நல்லா இல்லை, அதான் வஞ்ச புகழ்ச்சி. கலக்கிட்டார்ல மனுஷன். சூப்பர்ல,
அதுக்கு அடுத்தபடியா சுற்றுலாத்தலம். எங்க சுற்றுலாத்தலம் நீ கூமாப்பட்டி பிளவக்கல் டேம் வந்துட்டா எங்க மக்களோட பொருளாதாரம் மேம்படும்.
செம்ம செம்ம அருமையான விஷயம் பண்ண உங்களுக்கு ஹேட்ஸ் ஆஃப், சூப்பர்.
மேற்கொண்டு என்னடானா இங்க பிளவக்கல் டேம்ல தொலைத்தொடர் வசதி, இருப்பிட வசதி, நீர் வசதி எல்லாமே கொண்டு வரணும் இந்த சுற்றுலா பயணிகளுக்கு. இன்னைக்கு தமிழகத்திலிருந்து படையெடுத்து வராங்க கூமாப்பட்டிக்கு. அப்படிப்பட்ட கூமாப்பட்டி இன்னைக்கு அஞ்சு வருஷம் பிளவக்கல் டேம் முடங்கி இருக்கு. ஒரு பக்கம் என்னன்னா குளிக்கிறதுக்கு ஒரு பக்கம் திறந்துருச்சு. இன்னைக்கு காலையில என்னன்னா மூடிட்டாங்க. இன்னைக்கு கூமாப்பட்டி உலகத்துக்கே பிரபலமாக்கிட்டு இருக்க தருணத்துல இன்னைக்கு காலையில குளிக்கிறதுக்கு ஒரு பகுதி மூடிட்டாங்க. என்னன்னு எனக்கே தெரியல. அது தமிழக அரசு நீங்களே கண்டிப்பா நல்ல முடிவு நினைக்கிறேன். ஆனா என்னை நம்பி வந்த பயணிகள் எங்கேயோ இங்க வருங்க, பெங்களூரு, திருச்சி, நாமக்கல், மதுரை எங்கெங்கயோ தேடி வந்திருக்காங்க. ஆனா அவங்களே தேடி வந்து இன்னைக்கு சும்மா வெறுங்கையில போறாங்க. என்ன ப்ரோ கூமாப்பட்டி ஐலாண்டுக்கு வந்தோம் பூட்டிட்டாங்க அப்படின்னு. நேற்று வரைக்கும் ஒரு பாதை திறந்துருச்சு, ஆனா நீ பூட்டிட்டாங்க. இன்னைக்கு தமிழக அரசாங்கம் கூமாப்பட்டி பிளவக்கல் டேம்பு பெரியாற்ற சுற்றுலாத்தலம் அறிவிக்கணும்னு ஏற்கனவே அறிவிச்சிருக்காங்க. பத்து கோடி ஒதுக்கியிருக்காங்க. ஆனா அதுக்கான நடவடிக்கை பிளவக்கல் டேம்ல இருக்கா, அவங்கள அரசு அதிகாரி என்ன பண்றாங்க, ஏது செய்யறாங்கன்னு பத்திரிகை துறையை அரசு அதிகாரி நீங்க பாருங்க.